வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. தலைமை மருத்துவர் மற்றும் தீவிர சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே. பிரசன்னா தலைமையிலான ஆக்ஸ்போர்ட் ஹெல்த் கேர் குழுமம் MBBS, MD, DIAP, MMC, IDCCM, ஃபர்கா எடிக் ஆக்ஸ்போர்ட் இன்று காலை 9 மணிக்கு சென்னை முகப்பேர் கிழக்கு பாரிசாலையில் அமைந்துள்ள 25 படுக்கைகள் கொண்ட ஒரு பல்நோக்கு மருத்துவமனையை தொடங்கி திறந்து வைத்தார். ஆக்ஸ்போர்ட் ஹெல்த் கேர் குழுமம் 2017ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஆரம்பத்தில் ஹோம் ஹெல்த் கேர் மூலம் நோயாளிகள் சேவை செய்து வந்த மூத்த பராமரிப்பு நோயாளிகளுக்கான சிகிச்சைக்கான தேவை அதிகரித்ததால் ஆக்ஸ்போர்ட் ஹெல்த் கேர் 2023ஆம் ஆண்டு 25 படுக்கைகள் கொண்டு ஆக்ஸ்போர்ட் சீனியர் கேர் மூத்த பராமரிப்பு உதவி வாழ்க்கை வசதி தொடங்கியது. உயர்நிலை வெளிநோயாளி மருத்துவமனைகள் மற்றும் நோய் அறிதல்களுடன் சமூகத்திற்கு சேவை செய்வதற்காக ஆக்ஸ்போர்ட் குழுமம் 2024ஆம் ஆண்டில் அண்ணாநகர் மற்றும் நொளம்பூரில் ஆக்ஸ்போர்ட் கிளினிக் தொடங்கியது. ஆக்ஸ்போர்ட் ஹெல்த் கேர் 2024ஆம் ஆண்டில் முகப்பேர் கிழக்கில் ஒரு முழுமையான நோய் அறிதல் நிறுவனமான யாடி ஸ்கேனை கையகப்படுத்தியது. இது சுகாதார நோய் அறிதல் அதன் சிறகுகளை விரிவுபடுத்தியது. ஆக்ஸ்போர்ட் மருத்துவமனை அனைத்து நிலைகளிலும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க வசதியுடன் கூடிய அறுவை சிகிச்சை அரங்குகள், தீவிர சிகிச்சை பிரிவுகள் மற்றும் பிரசவ வார்டுகள் கொண்டு முழுமையான அதிநவீன வசதியுடன் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பிரிவு 93 கவுன்சிலர் எம்காம் MC Uma Santhanam, காவல் ஆய்வாளர் L&O R Ramesh Kannan, V3 காவல் நிலையம் மருத்துவ இயக்குனர் டாக்டர் பி. சதீஷ்குமார், நிர்வாக இயக்குனர் அருள்தேவ், தலைமை நிர்வாக அதிகாரி செல்வகுமார் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் இந்த மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்டது. ஆக்ஸ்போர்ட் மருத்துவமனைகள் இன்று திறக்கப்படுவதை முன்னிட்டு உள்ளூர் பொதுமக்களுக்காக ஒரு மெகா இலவச சுகாதார பரிசோதனை முகாமை ஆக்ஸ்போர்ட் மருத்துவமனைகள் நடத்துகின்றன. பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்காக மற்றும் ஸ்கேனில் பல்வேறு தள்ளுபடிகள் உடன் 30/4/2025 முதல் 31/5/2025 வரை மெகா சுகாதார பரிசோதனை முகாமை உள்ளூர் பொதுமக்களுக்காக நீட்டிக்கப்பட்டுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சதீஷ். நான் இங்கே ஆக்ஸ்ஃபோர்ட் ஹெல்த் கேர்னு சொல்லிட்டு நம்மளுடைய முகப்பேரில் பாரிசாலையில் 25 பெட்டட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த 25 பெட்டட் ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா four bedded of ER and then modular OT. Like இந்த செக்டாரில் இது ஆஃப்டர் ட்ரிபிள் எம் எம்ஜிஎம்க்கு காம்படேட் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு ஓடி செட்டப் இருக்குது. தென் இது போக பார்த்திங்கன்னா ஐசியூ இருக்குது. ஐசியூ வந்து நாலு bedded ICU with full fledged CCU மாதிரி ரன் பண்ணிகிட்ருக்குறோம். அண்ட் then பார்த்திங்கன்னா வந்து எல்லா kinds of surgeries and heart surgeries or then வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆர்த்தோ சர்ஜரிஸ் பண்ணுறோம். தென் வந்துட்டு நியூரோ சர்ஜரிஸ், எல்லா கைண்ட் ஆஃப் சர்ஜரிஸ், கைனக்கெல்லாம் ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டியாக வந்து பண்ணிகிட்ருக்குறோம். மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு அஃபோர்டபுள். மெயினாக வந்துட்டு எந்த ஒரு பேஷண்ட் வந்தாலும் ஒரு ஹாஸ்பிட்டல் போனாலே வந்துட்டு எக்ஸஸாக அமௌண்ட்டு வாங்குறாங்க, இல்லை வந்து சர்ஜரிக்கு வந்து ரொம்ப அதிகமாக காஸ்ட் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு எல்லாமே இருக்காங்க. அதெல்லாம் பிரேக் பண்ணி இந்த சொசைட்டியில் இப்போ அப்கமிங் வந்து ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா மணி மோட்டோ இல்லாமல் one and only for the service motto, benefit for the patient, அந்த ஒரு மோட்டோவில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணது இந்த 25 bedded. Quite for after long 3 months வந்துட்டு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். Special thanks to our chairman Doctor Poovili and managing director of Oxford Health Care Doctor Prasanna.
These like both pillars இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் நம்மளுடைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் லைக் முகப்பேர் செக்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம யாலி ஸ்கேன், தென் வந்துட்டு இப்போ அண்ணா நகரில் நம்மளோட நர்சிங் ஹோம் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு நம்மளுடைய கிளினிக் செக்டார்ஸ் இருக்குது. நிறைய various sectors, 8 vertical wings. இது போக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய சீனியர் கேர் இருக்குது. யூஸ்வலாக அப்ராடில் வந்து செட்டில் ஆனவங்க எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுடைய பசங்க வந்துட்டு கேர் பண்ண முடியாமல், ஒரு வயசானவங்க வந்து வீட்டில் ஒரு ஹெல்ப்புக்கு இல்லாமல் கஷ்டப்படுறவங்கள வந்து நாம் வந்து ஒரு பேசிக் ப்ரைஸில் வந்து நம்ம அவங்கள பார்த்துட்ருக்கோம். வித் ஃபுல் 24/7. எந்த even if you are go for Geri Care or Athulya இல்லை எந்த இது போனாலுமே 24/7 வந்து டாக்டர்ஸ் அவைலபிள் கிடையாது. ஃபார் the name சேக் சொல்லாமே தவிர டாக்டர் அவைலபிள் கிடையாது. நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டியில் பார்த்தீங்கன்னா சீனியர் கேரில் 24/7 டாக்டர் ஆக்டிவில் இருக்காங்க. இதில் 3 லேயர்ஸ் ஆஃப் கேட்டகரிஸில் தான் நம்ம வந்துட்டு சீனியர் கேரை ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து அப்கமிங் ஜென்ரேஷனுக்கு வந்து it's a quite easier to approach Oxford Senior Care. ஏன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் சில பேர் வந்து they want to live peacefully at the last period of time அப்படின்ற போது, ஸோ ஆக்ஸ்போர்ட் சீனியர் கேர் வந்து ஒரு குவைட் குட் அட்மாஸ்பியர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. இது போக பார்த்திங்கன்னா வந்து ஆக்ஸ்போர்ட்னா என்னென்னா, இது வந்து ஆக்ஸ்போர்டில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹோம் விசிட்டிங்னு இருக்குது. ஈவன் ஒரு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஒரு பேஷண்ட் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணும்போது சம் கைண்ட் ஆஃப் ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷனோ இல்லை ஏதோ ஒரு நுரையீரல் காசநோய் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அவங்களுக்கு. நம்ம வீட்டில் போய் பார்க்குறோம். வீட்டில் பார்த்துட்டு ஒரு ஓல்டேஜ் பர்சனை பார்க்குறோம். சே எக்ஸாம்பிள் 60 இயர்ஸ் அந்த மாதிரி ஒரு ஓல்டேஜ் பர்சனை பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து அங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம். ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இல்லை அவங்களுக்கு வந்து வென்டிலேட்டர்ஸ் நுரையீரல் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் வந்து ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ஆம்புலன்ஸ் சர்வீஸ்லேயே ஷிஃப்ட் பண்ணி நம்மளுடைய ஆக்ஸ்போர்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறோம். அட்மிட் பண்ணி அவங்களோட என்டையர் திங்ஸ் நம்ம இங்கே பார்த்துட்டு தென் வந்து அதுக்கப்புறம் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ஸோ இதுக்கு மேலே வந்து எங்களால் வந்துட்டு இவங்கள இந்த பைபேப் சப்போர்ட்டோ இல்லை ஒரு வென்டிலேட்டர் சப்போர்ட்லேயோ என்னால் வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் நாம் என்ன பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு வந்து சீனியர் கேர் ஷிஃப்ட் பண்ணுறோம். டில் the life ends வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒன்ஸ் என்ன ஆக்ஸ்போர்ட்னா ஒரு உடம்பு சரியில்லைன்னு உள்ளே வந்தால் திரும்பவும் entire things will be accommodate in Oxford Health Care. So அதுதான் மெயின் இதனுடைய success ratio. And we are looking forward. நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு மக்கள் வந்து நிறைய இடம், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய டாக்டர்ஸ் தெரியாமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்கே வந்து நிறைய கன்சல்டன்ட், சீனியர் கன்சல்டன்ட் நிறைய பேர் இருக்காங்க. பேஷண்ட் வந்து எல்லாருமே வந்து அந்த பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸை வந்து அச்சீவ் பண்ண முடியாத ஒரு அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போக முடியுமா, அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியுமா, அந்த ஹை லெவல் திங்க் பண்ணுறவங்க ஆக்ஸ்போர்ட் ஹெல்த் கேர் இருக்குது. அதே இப்போ ஸ்பெஷாலிட்டியோட அதே treatment, high standard, high qualified doctor தான் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஸ்பெஷாலிட்டி ட்ரீட்மெண்ட் வைஸுமே நீங்கள் கம்பேர் பண்ணுறது அப்போலோ கம்பேர் பண்ணலாம். ஐ அஷ்யூர் that நான் அதுக்கு வந்து 200% நான் கேரண்டி தரேன். அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஆக்ஸ்போர்டுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் குறையாம நாங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அங்கே போக முடியாத பர்சன்ஸ், மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்துட்டு அந்த ஹை ஸ்டாண்டர்ட் ட்ரீட்மெண்ட் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் ஆக்ஸ்போர்ட் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணலாம். எனி டைம் 24/7 ஆக்டிவில் இருப்போம். நன்றி, வணக்கம்.
ஒரு கொஸ்டின் சார்.
சொல்லுங்கள்.
மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ்க்கும் நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட் வேரியேஷன்ஸ் வரும். நீங்கள் சொல்கிற மாதிரி அப்போலோ இந்த மாதிரிலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட், ஹெவி காஸ்ட் இருக்கும்போது நார்மல் பீப்புள்ஸ் வந்து அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறது யோசிக்கிறாங்க. இப்போ அந்த பில்லிங் சம்மந்தமான விஷயம் அப்படி அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஹாஸ்பிட்டல் எவ்வளோ சார் வேரியஸ் இருக்குது, என்ன பெட்டர் பெனிஃபிட் இருக்குது?
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கம்பேர் டு அப்போலோ, காவேரி, இல்லை நீங்கள் வேறு என்ன ட்ரிபிள் எம் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது மினிமமாக தான் இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு ஐசியூ ப்ரைஸ் வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சம் அதர் ஹாஸ்பிட்டல்ஸில் பர் டேக்கு வந்து 50,000, 15,000 வரையிலும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதை விட நம்ம பேஸ் ப்ரைஸில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்தனுடைய வேரியேஷனை பிரேக் பண்ணுறதுக்காக தான் நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணது இந்த 25 பெட்டட் ஹாஸ்பிட்டல்.
வேறு என்ன சார் ஸ்பெசிலிட்டி இருக்குது? 24x7 doctors, தென் என்னென்ன சார் ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கீங்க?
ஃபெசிலிட்டிஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 24/7 வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க availability and multi speciality clinic. இதில் கார்டியாக் இருக்குது, கைனக் இருக்குது, ஹார்ட் இது லங் இன்ஸ்டியூட் லங்குக்கும் பார்க்குறோம். தென் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தோ பார்க்குறோம். எல்லா எமர்ஜென்சி கேசஸ் எல்லாமே, நியூரோ கேசஸ், எல்லா சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு இங்கே பார்த்துட்ருக்கோம். அதுக்கான கன்சல்டண்ட்டும் இங்கே நர்சஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. சரிங்களா?
Ambulance available?
Ambulance 24/7 available இருக்குது. Full and full 24/7 free ambulance provide பண்ணுறோம். In case of any emergency நீங்கள் காண்டாக்ட் பண்ண நம்பர் வந்துட்டு எல்லாமே டிஸ்பிளேல இருக்கும். அது நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வந்து 24/7 ஃப்ரீயாக தான் இருக்கும்.
Okay sir.